Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை நேர ஜெபத்திற்கு முன்பாக சற்று நேர தியானத்திற்காக ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவது, எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முக தாட்சணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்திலே இருக்க கடவது என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். எந்த ஒரு காரியம் செய்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, ஆமென், ஹல்லேலூயா, அவருடைய நாமம் மகிமைப்படுமே ஆனால் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோசபாத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய நாம மகிமைக்காக தேசத்திலே காணப்பட்ட அந்நிய விக்கிரக தோப்புகளை எல்லாம் அவர் அகற்றி போட்டார். தன்னுடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி செம்மையான வழிகளிலே அவர் நடந்தார் என்று நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் அதிலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பூமியிலே நம்மிலும் மேலானவர்களுக்கு நாம் பயப்படுகின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, அவர்களுக்கு அவர்கள் மீது நாம் ஒரு மரியாதை வைக்கின்ற பொழுது அவர்களுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. அவர்களுக்கு கோபங்களை உண்டு பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியத்தை நாம் எப்பொழுதுமே செய்வதில்லை. நம்மிலும் மேலானவர்கள், அவர்களிடத்திலிருந்து நமக்கு நன்மைகள் வர வேண்டும், நன்மைகள் வேண்டும் என்பதற்காக நாம் அப்படி நடக்கின்றோம். அதுபோல நம்முடைய தேவனிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த பூமியிலே நமக்கு அநேக நன்மைகளை நாம் எதிர்பார்க்கின்றோம், அநேக விடுதலைகளை எதிர்பார்க்கின்றோம். குடும்பங்களுக்குள்ளாக ஒரு சமாதானத்தை கர்த்தரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கின்றோம், ஒரு ஐக்கியத்தை கர்த்தரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நாம நம்முடைய வாழ்விலே எப்படி இருக்கின்றோம்? கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கின்றோமா? கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் செம்மையான வழியிலே, ஆமென், ஹல்லேலூயா, நடக்கிறோமா என்பதை குறித்து இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகின்ற பொழுது எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள் என்று சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்விலே மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலே அநியாயமும் முக தாட்சணியமும் இல்லை, பரிதானம் செல்லாது என்று நாம பார்க்கிறோம். பலிகளாலும் காணிக்கை காணிக்கையினாலும், ஆமென், ஹல்லேலூயா, நாம எந்த ஒரு விடுதலைகளையும், ஆமென், ஹல்லேலூயா, நன்மைகளையும் தேவனிடத்திலிருந்து எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய இருதயத்தை நேராக்கி செம்மையான பாதையிலே நாம நடப்போமே ஆனால், நன்மையானவற்றை செய்வோமே ஆனால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருப்போமே ஆனால், ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் நமக்காக ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, யுத்தம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். யோசபாத்தினுடைய வாழ்விலே பாருங்கள், அவருக்கு எதிராக சத்ருவின் கூட்டம் பலம் வாய்ந்ததாக எழும்பி வந்த பொழுது, ஆமென், யுத்தங்கள் பெரிதாக காணப்பட்ட பொழுது அவர் தேவ சமூகத்திலே சென்று தேவனிடத்திலே அவருடைய விண்ணப்பங்களை சோத்திரம் சொல்லி அவர் அங்கே ஜெபிக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். உபவாசித்து ஜெபிக்கின்றார். கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் ஆராதிக்கின்றார். அங்கே தேவ வல்லமை வெளிப்படக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. யோசபாத்தினுடைய வாழ்விலே யுத்தம் இல்லாமல், ஆமென், ஹல்லேலூயா, அவருக்கு ஒரு ஜெயம் கிடைக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவருக்காக யுத்தம் செய்கிறார். பிரியமானவர்களே, இதுபோல நம்முடைய வாழ்விலும் வரக்கூடிய அநேக வேதனை நிறைந்த காரியங்களிலே இருந்து நம்மை விடுவித்து, ஆமென், ஹல்லேலூயா, நம்மை இந்த பூமியிலே நிலைநிறுத்த வேண்டுமே ஆனால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இந்த பூமியிலே காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை நமக்கு உண்டு பண்ணும் என்று நாம வேதத்திலே பார்க்கிறோம். அதுபோல கர்த்தருக்கு பயப்படுதல் நம்முடைய ஆயுசு நாட்களை கூட அந்த பூமியிலே பெருக பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த அந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நேரம் வரையிலும் ஆண்டவரே, உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்த கண்ணின்மணியை போல பாதுகாத்த உம்முடைய அளவில்லாத மகா பெரிய கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த நிலையிலும் ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி நடக்காத படிக்கு கர்த்தர் கரம் எங்களை பிடித்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகட்டும். உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத படிக்கு ஆண்டவரே, எங்களை அப்பா நன்மையான பாதையிலே நீர் வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த சிலாக்கியத்திற்காக நன்றி அப்பா. சோத்ரா, ஹல்லேலூயா. இனிமேலும் ஆண்டவரே, வருகிற நாட்களும் காலங்களும் உம்முடைய நாமத்திலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களை நீர் அப்பா, சோத்ரா, ஹல்லேலூயா, ஆண்டவரை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளை விட்டு முழுமையாக மாறட்டும். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.